ரோஜா விதையிலேருந்து ரோஜா செடி முளைச்சி பார்த்துருக்கீங்களா? நான் ஃபஸ்ட் டைம் இப்போ ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் டைமே எனக்கு மொத்தம் 3 செடி முளைச்சிருக்கு. அதாவது அக்டோபர் மாதம், அதாவது UKல அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காய் காய்க்கும். இதில் வந்து டீ எல்லாம் போட்டு குடிக்கலாம். இது ரொம்ப மருத்துவ குணம் உள்ள ஒரு விதை தான் இது. இதை வந்து ரோஸ் ஹிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதோட ஒரு சில விதைகளை வந்து நான் இங்கே போட்டு வச்சேன், முளைக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து மற்ற செடிகள் முளைக்கிற மெத்தடை வந்து இதில் பயன்படுத்த முடியாது அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. அது எனக்கு சரியாக தெரியாததுனால ஜஸ்ட் என்னோட எப்பவும் வழக்கம் போல் நான் எப்படி ட்ரை பண்ணணும் அப்படி தான் நான் ட்ரை பண்ணதில் சூப்பராக மொத்தம் 3 செடி அழகாக முளைச்சி வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரி பழம் சாப்பிட்டுட்டு செரி பழம் போட்டிருந்தேன் விதை, அதுவும் இப்போது நல்லா ஒரு 5-6 செடி முளைச்சி வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே இப்போ என்னென்னா மின்ட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பம்கின் சாப்பிட்டுட்டு அது கொஞ்சம் விதை போட்டேன், அதுவும் முளைச்சி வந்திருக்கு. அப்புறம் ஆப்பிள் ட்ரீ, இங்கே பார்த்தீங்களா ஆப்பிள் வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே நான் அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன். நான் சாப்பிட்டுட்டு ஹாஃப் வச்சுருந்ததில் ஒரு முளை எடுத்து வந்துச்சு. அதை தூக்கி இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டில் போட்டு வச்சுருந்தேன். அதுவும் இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்கு.